அனைவரையும் டுபாக்கூர் செய்திகள் சார்பாக வரவேற்பதில் மகிழ்ச்சி. பிரபல நடிகர் ஜி பி முத்துவுக்கு சத்துணவில் முட்டை தர மறுத்ததால் மாரடைப்பு ஏற்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிர் தப்பினார்.
கடலூர் அருகே கடலில் கபடி விளையாட சென்ற இரண்டு திமிங்கலங்கள் மாயமானதை தொடர்ந்து அவர்களை தேடும் பணி தீவிரம். இதற்காக பத்து மீட்டரில் புதிய வலையை வாங்கியது வடகொரிய அரசு.
காட்பாடி மருத்துவமனையில் ஒன்றரை லிட்டர் எஸ் நெகட்டிவ் ரத்தம் தேவைப்பட்ட கொசுவிற்கு டொமேட்டோ சாஸை செலுத்தி வெற்றிகரமாக ஆபரேஷன் செய்த டாக்டருக்கு ஆஸ்கர் விருது அறிவிப்பு.
சைனாவில் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டு இறந்த முதல் நூறு நபர்களுக்கு தங்கப்பதக்கம் வழங்கி கௌரவித்துள்ளது அந்நாட்டு அரசு.
போலந்து நாட்டில் தலைக்கவசம் அணியாமல் ஹோட்டலில் சாப்பிட்ட இரண்டு ஈக்களுக்கு இரண்டு லட்சம் அபராதமும் தூக்கு தண்டனையும் விதித்தது அந்நாட்டு அரசு.
அதிவேகமாக சென்ற ரயில் மீது இருசக்கர விமானம் மோதியதில் விமானத்தின் படியில் நின்று பயணம் செய்து கொண்டிருந்த முதியவர் அதிர்ஷ்டவசமாக இறந்து போனார்.
பாஸ்போர்ட் இல்லாமல் பஸ்ஸில் பயணம் செய்த ஆயாவை கேரள எல்லையில் துப்பாக்கி முனையில் கைது செய்தது காவல்துறை. ஆயாவை பிடிக்க உதவி செய்த கண்டக்டருக்கு ஐம்பது சவுக்கடிகள் இலவசமாக வழங்கப்பட்டது.
திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் பட்டப்பகலில் சரமாரியாக வெட்டிய இளைஞர் கைது. விசாரணையில் அவர் கேக் வெட்டியதாக திடுக்கிடும் தகவல். புகார் அளித்த கேக் ஷாப் ஓனர் தலைமறைவு.
சோட்டா பீம் ஜக்குவும் காளியாவும் நான்கு மாதங்களாக குளிக்காமல் இருப்பதால் டோலக்பூரில் நறுமணம் வீசுவதாக புகார் எழுந்துள்ளது. இருவரையும் தேடும் பணியில் தீயணைப்பு துறையினர் தீவிரம்.
தமிழகத்தில் அடுத்த மூன்று நாட்களுக்கு பகலில் சூரியனும் இரவில் சந்திரனும் தெரியும் என போக்குவரத்து துறை அறிவித்துள்ளது. இதனால் மக்கள் பீதியடைய வேண்டாம் எனவும் வேண்டுகோள் விடப்பட்டுள்ளது.
டாஸ்மாக் கடையிலிருந்து தங்கள் வீடுகளுக்கு அரசு விமானம் விடக்கோரி நடிகர் ரஜினிகாந்த் வீட்டு முன்பு மது குடிப்போர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம்.
தேனியில் சுற்றுலா பயணிகளின் காரை வழிமறித்து லஞ்சம் கேட்டதில் இரண்டு காட்டு எருமைகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. வீடியோ ஆதாரத்தை அளித்த சுற்றுலா பயணிகளுக்கு மூன்று முத்தங்கள் இலவசமாக வழங்கப்பட்டது.
தங்கம் விலை லிட்டருக்கு ஐநூறு ரூபாய் உயர்வு. மேலும் பெட்ரோல் ஒரு கிராம் ஐந்து நயா பைசாவிற்கு விற்பனை செய்யப்படுகிறது. கடுமையான விலை உயர்வால் பெட்ரோல் வாங்கி குடிக்க மக்கள் நகை கடைகளில் அலைமோதுகின்றனர்.
சூரியனில் சூரியகாந்தி பூ விளைவிக்க நிலம் கேட்டு விவசாயிகள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
ஒரு ரூபாய் லோன் கேட்டு சென்ற எலான் மஸ்கிற்கு போதிய ஆவணமின்றி லோன் தர மறுத்த மாரியம்மன் இந்தியன் பேங்க்.
நடுவானில் பறந்து கொண்டிருந்த மலேசிய விமானத்தின் இரண்டு டயர்களும் பஞ்சர் ஆனதால் அருகில் உள்ள பஞ்சர் கடையில் அவசரமாக தரையிறங்கி பஞ்சர் ஓட்டப்பட்டது.
சென்னை கண்ணம்மாப்பேட்டை சுடுகாட்டு டீ கடையில் வாழைக்காய் சமோசா கேட்டு ரகளையில் ஈடுபட்ட ரத்த காட்டேரியை முப்பத்தி ரெண்டு இடங்களில் சரமாரியாக வெட்டி கொன்ற கடை உரிமையாளர்.
கேரளா மக்களை அச்சுறுத்தி வந்த அரிசி கொம்பன் யானை சைக்கிள் மோதியதில் நிலை தடுமாறி கீழே விழுந்ததில் வலது காலில் முறிவு ஏற்பட்டு மாவு கட்டு போடப்பட்டுள்ளது.
ஆஸ்திரேலியாவில் பெய்து வரும் கனமழை காரணமாக சேலம் மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை. மாவட்ட ஆட்சியர் சிரிப்பு சிங்காரம் அறிவிப்பு.
சென்னையில் அடுத்த மூன்று நாட்களுக்கு வெயில் அதிகரிப்பதால் ஆப்பிள் நிறுவனத்திற்கு மூன்று கோடி அபராதம் விதித்துள்ளது மத்திய அரசு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்துள்ளது. மீண்டும் வாய்ப்பிருந்தால் அடுத்த ஆண்டு சந்திப்போம். நன்றி.
வணக்கம்.